புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பளு ரெண்டு நாளா என்ன நீயும் எட்டி பார்க்கல.
என்ன பண்ற?
நீ அதுக்கு ஏமாந்தே போயிருவ.
ஏன் அங்க ஒண்ணு இல்லையா? இல்லையா?
என்னடா இப்படி போய் நடந்துக்கிற?
ஏய் ஏமாந்து போயிருவேன்னு. அங்க இருக்கா இல்லையா?
போனமா மம்மட்டி புடிச்சு டபக்கு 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 டபக்கு.
நீ தான் பாருவ கைய வச்சு.
மம்பட்டி.
என்ன மம்மட்டியை ஓடிக்கிட்டு நின்றா எப்படா வேலை முடியும்?
அவன் வேற வழி இல்லை. நீ நீ பண்ண வாப்போம். புள்ள கட்ட தூக்கி.
போடு புல்லு கட்டு தூக்கிக்கிட்டு போற பொம்பளு. ஆலய மணியின் ஓசையை நான்
ஹலோ ஹலோ, வணக்கம் சார். சார் நூற்றி எட்டா சார்? Okay sir. Sir நீங்கள் வாங்க சார். இந்த நம்ம தோப்பூர் கிராமத்தில் ஒரு சின்ன சம்பவம். ஆமாம் சார், மெயின் ரோடுலேயே அடி தான் சார். ஆமாம் சார், அவ்வளோதான் சார். சார் எரிக்கிறதுக்கு வரும்போது ரெண்டு லிட்டர் மண்ணெண்ணையும் ஒரு சங்குமார்க்கு தீப்பட்டியும்.
என்னாச்சு?
ஏன் திருந்த மாட்டாண்டி, நீ ஒரு மானகட்ட முட்டை ஏறி
உண்மைதான். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. மோரையில பாரு.
எதல் நானே தாமரப்பு புள்ள தள்ளாடு தண்ணியிலே போடு. ஒத்தாரு பயத்தாரே நல்ல முதட்டு மட்டும் தாரே.
நாய் ரெண்டு முடத்துல போச்சு. நாடகத்துக்கு வந்து எல்லாரும் செக்ஸ் படத்துக்கு வந்தீங்களடா.
ராதா என்ன ராதா இது?
என்ன அந்த ஆவி அவனுக்கு அடிச்சிருச்சு.
ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி தான் விளாட்றாங்களே தவிர்த்து எப்போதான்டா கட்டி பிடிப்பிய? கட்டி பிடிச்சி தொலைங்கடா, இல்லைனா புரியலடா. ஒரு மாதம் ஆச்சுடா என் பொட்டாட்டியை கட்டி பிடிச்சி. நீனாச்சும் கட்டி பிடிப்பேன் தாண்டா வந்தேன் நாடகத்துக்கு, இல்லைடா வீட்டிலே இருந்துருப்பாட்டா.
நான் என்ன செய்யறது ப்ரோ, அவன் அணைய மாட்டான ப்ரோ.
அண்ணே மருதமணிண்ணே, நீனாச்சும் கட்டி பிடினே.
நாங்க கட்டி பிடிச்சுக்கிறோம்.
இதுக்கு தானே போன மேடையில் செகுல்ல அரைஞ்சேன். நான் பொம்பளை இல்லை ப்ரோ, அவ தான் ப்ரோ.
பொண்ணுக்காண்டி நீ சூப்பரா தான் இருக்க.
எங்க ஏற்று பாடுறா என் மாயாண்டி. முருகா எங்கடா அந்த பிள்ளை? டேய் அந்த பிள்ளைய பாவாடை உறிஞ்சு விட்ட. ஆனா டேய் பங்காச்சியா குரங்கு படுத்துற பாடு மாதிரி படுத்தி அவளும் ஓடிட்டா. பிரகதி
வேணாம் அண்ணே, போனா போயிட்டு போகண்ணே, நம்மளுக்கு பொம்பளையே வேணாம்.
என் தங்க, அடே தம்பி அந்த பிள்ளைய
ஆமாண்ணே,
அந்நியம் அந்நியமா இருந்துக்குருவோம்.
ஐயா ஐயா
அதுல நானும் சேர்ந்துக்கிறேன்.
நீ கணக்கு
ஏண்டா மூணு பேரும் சேர்ந்து தீபாவளிக்கு தண்ணி அடிக்க போறோம். போங்கடா முறை கட்ட வேலை. அண்ணே
என்ன தம்பி அப்படி சொல்ற?
இந்த என் தேவதை வந்துட்டு அவளை பூ மாதிரி பண்றான்.
ஆ
நாளைக்கு நாடகத்துக்கு
ஒரு தேவதை வந்து விட்டால் என்னை தேடியே வண்ண மாலைகள் சூட வந்தாய் ராதாவை தேடியே.
என்ன அண்ணே, பூ மாதிரி நினைச்சு நீ மண்டையில வை.
அவனு என்னென்னமோ பாட்டு எடுத்தே ஒன்னும் படுப்பாரு.
நீ எதுல வைக்கிற அண்ணே?
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, மகிழ்ச்சி வர சிங்கி அடி, அடி அடி அடி.
போடு சினிங்கா சிங்கி அடியே, சிரிச்சா நெத்தி அடி, வனஞ்சேரி கும்மி அடி.
அச்சச்சோ
சாரி ப்ரோ,
அச்சச்சோ அண்ணே
ஆள மூஞ்சி
அண்ணே என்னாச்சுண்ணே?
என்ன நொன்னேன்ற.
மருதண்ணே
என்ன ஏழை
சாரி ப்ரோ, கெட்ட வார்த்தை.
புண்ணாக்கு வைக்கிறவன என்ன எதுக்குடா கண்ணுல ஏத்துற? விரல் மட்டும் கண்ணுக்குள்ள மண்ணு ஊறிச்சுடா. இது எப்படி வர்றது? நானும் தெரு தெருவா போய் பாரு, ஒன்றும் எடுக்கவே மாட்டேன்றாங்க.
அண்ணே இப்ப என்னண்ணே பண்ணணும் சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ மேடம், இந்த மண் வெளியே வராதான்.
அதுக்கு
நான் டாக்டரெல்லாம் போனேன், அமிர்த பாலுக்கு இருந்தால் ஊற்ற சொல்கிறாங்க.
சரி பால் இப்போதைக்கு வராது. நீ என்ன எட்டி பார்த்தாலும்.
நீங்க போய் கேட்டது அது வத்து மாடு.
ஏய் யாரை பத்தியா வத்த மாட்டேங்கிற? அட கர்வம் பிடிச்சவங்களே.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் சின்ன பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஆத்தி கொன்னுட்டு போனே. கெட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
நான் கூட ஒரிஜினல் இவ்வளவு செய்யலடா, நீ ஜெராக்ஸ் இந்த அடி அடிச்சிட்டியாடா.
இப்பதான் குளிர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆத்தா ஆஹா அண்ணே சூப்பர்.
சரி
மருதமணியில I love யூனே. வா.
ஐயா, இந்த மே
ஏய் அங்க என்னையா பண்ற?
நல்ல வேலை ரெண்டு டவுசர் போட்டிருந்தேன். எந்த சாமி புண்ணியமோ. அரே என்னடா மணி இப்படின்னு ஏன்டா இப்படி வேர்ல்டு வேர்ல்டு கப்ல இந்தியாவை ஜெயிச்சிருச்சு.
ஒருத்தரு வாய்ந்தாரே ஒரு
கேரு நீ ஆணியே புடுங்க வேணாம், அப்ப சாம நின்று டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏன்னா உள்ளூர்ல மக்கள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க. ஏதோ நம்ம கடமைக்கு கொஞ்சம் கூட்டத்தை விரட்டி விடுவோம்.
நானும் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கேன்.
இருடா, இப்பதான் நான் ரொமான்ஸுக்கு வர்றேன் ப்ரோ. ரொமான்ஸ் ப்ரோ,
பண்ணி தொலையும்.
என்ன செய்யறது தெரியாம தான் செஞ்சுக்கிட்டு இருங்கடா, செய்ய விடுங்கடா.
நான் ஒரு வாத்தியார் பார்த்து கூப்பிட்டு வரட்டா?
நோ நோ, டியூஷன் காசு கேட்பாங்க. நீங்க என்ன பிராண்டு? கோல்கட்டா இல்லை டாபரா? என்ன யூஸ் பண்றீங்க?
என்ன பல்லு விளக்குறதா? பல்லு விளக்குறது கேட்குறியா?
முத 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 இப்படித்தான் நெருங்கி வரணும். போன தீபாவளிக்கு புஷ்பவனம்லாம் வச்சுங்க.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடித்தேன், கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் கண்டுபிடித்தேன்.
ஏய் நீ என்ன நீ என்ன பண்ண போற?
தம்பி கோவப்பட்டா போடு இந்த பாட்டு வராது. அத்தி வெறி கொண்டுட்டானே இந்த திருக்க கருவாடி வர.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே எனக்கு தானே, நாளை நின்று நான் காத்திருந்து மாமன் உனக்கு தானே. போடு ஆ பூவோடு ஆ தேனாடே தேனோடு
மணியண்டா
ஏய் அதானே என் பாவடை அவங்க பாக்குறாப்ல பேசாம இரு தொலையும்.
அதே குளூர்ல பொம்பளை நீ வேற புசு புசுன்னு இருக்க.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்ட போடி கட்டி போடிடா. ஆ ஆ ஆ
ஏய் மண்டை எதுக்குள்ளயா விடுற?
ஆ ஆ
மண்டையை கொண்டு எதுல விடுற?
ஐயா ஊரு பெரியவங்களே, இந்த நாடகத்தை முடிச்சுக்கணும். ஏன்னா இவங்க படாத பட்டு ஆளை கொண்டு வருவாங்க. இவன் வேற இப்படி இருக்கியா, அவன் பாரு. உன்னை நான் விரும்புறேன், வா.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடடி, என் நிறம்பெல்லாம் நொறுங்கட்டும் பின்.
அண்ணே மைக்கு ரெண்டு எடுத்துட்டு போனேன். எங்களுக்கு மைக்கு வேணாம்,
ஏய் ஏன் இறந்துடா இருக்கா?
இது ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
அண்ணே அண்ணே நான் இப்ப இந்த பிள்ளைகிட்ட காதலை சொல்ல போறேன்னே, காதலை சொல்ல போறேன்.
நீ சொல், நீ சொல்லு, நானும் வேணாம்டா சொன்னேன்.
நீ வாடா.
நான் எவ்வளோ நான் பார்க்குறேன்.
அதானே
நிலா காயுது.
நேரம் நல்ல.
இருடா. பத்தே ஒரு பிள்ளை ரொம்ப நாளைக்கு அப்புறம் எவ்வளவு அமையாம அமைஞ்சிருக்கு, அதுலயும் மண்ணள்ளி போடுறீங்களாடா. நீ வாடா.
என்ன தம்பி, நீ மண்டைய மோந்துவாரு.
நீ என்னத்த மோந்து பார்க்க போற? இந்த கரும முடிச்சவனே,
கண்ணை உள்ள இழுத்து வெளியே விடுறாயா வாப்பு. வேறு ஒற்றை கண்ணு முண்டாய். டெய்லி வாக்கிங் போவீங்களா?
ஆமாண்ணே, நல்ல நல்ல பாட்டு.
அண்ணே முத முத காதல் பண்ணும்போது இப்படிலாம் பண்ணணும்னே.
என்னம்மா ஏ போங்கப்பா, எந்திரிச்சு குடும்பத்தில் உட்காந்து. ஏ ஒன்றும் செய்ய முடியாது, எந்திரிச்சு போங்க. என்னதான்.
அடிக்குது குளிரு
ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஏய் அது
முல்லை பூங்கொடி கையில் சேருது குள்ளை போல்.
ஏப்பா இது நாடகமா இல்ல செக்ஸ் படமாப்பா? ஐயோ என்னைய கிறுக்குறது.
ஏய் என்ன பண்ற?
ஏய் நீ வாடி குஞ்சு தான் இங்க வா. அவன் ஏத்தியாமா எறும்பு ஏறி யானையை சாய்க்குமா?
ராத்திரி நேரத்து பூஜையில் ஐயோ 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 ஐயோ.
எடுங்க எல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்க அப்படியே. மாம்சு முடியல மாம்சு.